ரோகிணி, உத்திரம், பூராடம் ஒன்று நாலு ஏழு இந்த பாவ சேர்க்கை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு டிவோர்ஸ்க்கான அமைப்பு பாசிபிலிட்டி இருக்குது. பொருத்தம்னோடனே இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து பத்து பொருத்தம் தான். பத்து பொருத்தத்தை தயவு செஞ்சு பொருத்தம்னே சொல்லாதீங்க. நான் இந்த ஒன்று ஏழு சனி ஒன்று ஏழு பதினொன்று இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடிய ஜாதகக்காரங்களை நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் அப்சர்வ் பண்ணி பாருங்கள். திருமணம் தள்ளி போகிறது இல்லை திருமணமே ஆகாமல் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு இந்த ஜாதக அமைப்பு. ஜாதகத்தின் காரணமாக உங்களுக்கு அலைன்ஸ் தள்ளி போகுதுன்னா தயவு செஞ்சு ஜாதகத்தை தூக்கி ஓரமாக போட்டுருங்க. ஜாதகம் சரியில்லை, ஜாதகம் பொருந்தலை அப்படின்னா நம்மளுமே ஆர்கியூமெண்ட்டுக்குள்ளே போகாமல் நம்ம அடுத்த அலைன்ஸை நோக்கி போயிடுவோம். ஸோ அதனால் ஒரு சாஃப்ட் அப்ரோச் டு ரிஜெக்ட் இது வந்து ஜாதகத்தை எல்லாருமே இன்றைக்கி பயன்படுத்துகிறாங்க. கல்யாணம் ஆகாத ஜாதகம்னு ஒன்று கிடையாது, இது எதுக்கும் பொருந்தாத ஜாதகம் அப்படின்றதும் கிடையாது. தகுதிக்கு மீறின ஒரு இடத்துல தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு பேராசை அப்படின்றது இருக்கும். தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த நபர்கள் முதல்ல அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னா அதை முதல்ல வெளியவே சொல்லக்கூடாது. ஸோ இந்த திருமணம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் எதற்காகவும் வேகமாக செயல்படணுன்ற அவசியமே கிடையாது. ரெண்டாவது அலைன்ஸ் போது அதுக்கப்புறமும் இன்னொரு திருமணம் பண்ணிக்கிறாங்க, அதுக்கப்புறமும் கூட இன்னொன்று இன்னொரு திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு யார் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா,
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். திருமணத்திற்கான முயற்சி அப்படின்னு நம்ம எடுக்கும்போது அது நிறைய பேருக்கு வெற்றிகரமாக அமையறதில்லை. முதல் முயற்சியிலேயே தோல்வியை தழுவுறதை நம்மளால் பார்க்க முடியுது. இதுக்கு திருமண தடை அப்படிங்கிறத தாண்டி திருமண தடைகள், அதாவது நிறைய தடை, ஏகப்பட்ட தடை வந்துட்டே இருக்குது. திருமணம் தள்ளி போகுது. ஏற்கனவே நடந்த திருமணம் வந்து சக்ஸஸ் ஆகாமல் இரண்டாவது திருமணத்திற்கான அமைப்புகள் நிறைய பேருக்கு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதற்கு மரபணு ஜோதிடத்தில் என்ன காரணம் அப்படின்னு இந்த எபிசோடில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் D N A astrologer திரு ராகுல் சிங்காரவேல் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, நல்லா இருக்கும்மா.
இந்த திருமண தடை பற்றி பேசினா நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு திருமணம் நடக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. வீட்டை கட்டிப்பாரு, திருமணம் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. வீடு கூட கட்டிடலாம் போல இருக்கு லோனெல்லாம் வாங்கி. ஆனால் திருமணம் அப்படிங்கிறது நம்ம மனசுக்கு நினச்ச மாதிரி ஏன் ஒரு நார்மலாக ஒரு திருமணம்ன்ற ஒரு சடங்கு நடக்கிறதே இப்போ ரொம்ப அபூர்வமாக இருக்குது. இந்த திருமண தடைகளுக்கு மரபணு ஜோதிடம் என்ன சொல்லுது?
இப்போது மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையணும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னீங்க இல்லையா? இப்போ மனசுக்கு பிடிச்ச மாதிரி தான் எல்லாருக்குமே அவங்களோட லைஃப் பார்ட்னர் அப்படின்றது அமையணுன்றது எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கும். ஆனால் அதில் யார் ரொம்ப விடாப்பிடியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் திருமணம் அப்படின்றது தள்ளி போகுது. ஸோ உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது. இந்த ஒன்று ஏழு சனி ஒன்று ஏழு பதினொன்று இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடிய ஜாதகக்காரங்களை நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் அப்சர்வ் பண்ணி பாருங்கள்.
திருமணம் தள்ளி போகிறது இல்லை திருமணமே ஆகாமல் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு இந்த ஜாதக அமைப்பு. அதாவது லக்னாதிபதி ஏழாம் பாவத்தினுடைய அதிபதி ஏழாம் அதிபதி சனி, இல்லை லக்னாதிபதி ஏழாம் அதிபதி பதினோராம் அதிபதி, இந்த ஜாதக காம்பினேஷன் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை அப்படின்றது வந்து ரிப்பீட்டடாக அவங்க லைஃப்பில் நடந்துக்கிட்டே இருக்குது. திருமணம் தடைகள்னு சொன்னீங்க, தடை இல்லை, தடைகள்னு நீங்கள் வந்து ப்ளூரல் ஃபார்மில் நீங்கள் வந்து சேர்த்து சொல்கிறீங்க. ஸோ இந்த பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபர்கள் இவங்க தான். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, இவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் ப்ரீ டிட்டர்மைண்டு, முன் தீர்மானத்தினுடைய முன் தீர்மானத்தோடு சேர்ந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன், அதில் விடாப்பிடியாக இருக்கிறது.
ஓகே,
இப்படி தான் வேணும்னா எனக்கு இப்படி தான் வேணும், அதில் நான் எந்த வித ஒரு சமரசமும் நான் செய்து கொள்ளவே மாட்டேன், எதற்காகவும் அதை நான் மாற்றிக்கவே மாட்டேன்.
சரி.
வயசாகுது, இல்லைன்னா வந்து வீட்டில் பெரியவங்களுக்கு வயசாகுது, அவங்களோட ஆசையாக இதை பார்க்குறாங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு இந்த மாதிரி ஒரு பையன்னா இந்த மாதிரி ஒரு பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், இந்த மாதிரியான ஒரு பெண் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பெண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்றதுல அவங்க ரொம்ப விடாப்பிடியாக இருக்கிறாங்க. அதுதான் மூல முதற் காரணம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான தடை வருது சார். இப்போ வந்து ஜாதகமே, அந்த ஜாதக அமைப்பே வந்து உங்களுக்கு திருமண தடை, உங்களுக்கு திருமண தடை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சினிமாலெல்லாம் பார்க்குற மாதிரி ரிலேட்டிவ்ஸ் மூலியமாக சில விஷயங்கள் ஒரு ரூமர்ஸ் மாதிரியோ இல்லை அவங்க வந்து உள்ளுக்குள்ளே ஒரு பாலிடிக்ஸ் பண்ணி நிற்கக்கூடிய திருமணங்களும் நம்மளால் பார்க்க முடியுது. பூ வச்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் லெவல் போகாது, நான் ஊருக்கு போய் லெட்டர் போடுறேன் அப்படிம்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த தடைகளுக்குள்ளே வருது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான தடை இருக்குல்ல, இதுக்கெல்லாம் என்னென்ன காரணம்?
இப்போ இந்த லெட்ரு போடுறதெல்லாம் வந்து ரொம்ப முன்னாடி, இப்போ இன்றைய காலத்தில் எல்லாருமே ஜென்டிலாக ஃபோன்லேயே நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடுறோம்.
அது அப்போ
நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஒரே மாதிரியான தடை அப்படின்றது வர்றது இல்லை, எல்லாருக்குமே ஒவ்வொரு விதமான தடை அப்படின்றது வருது.
ம் ம்
நீங்கள் சொன்னதில் ஒரு முக்கியமான விஷயம், ஜாதகத்தின் மூலியமாகவே நிறைய பேருக்கு அலைன்ஸ் தட்டி போகுது, ஜாதகம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி அலைன்ஸ் தட்டி போகுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. பெரும்பாலும் இந்த ராகு கேது தோஷம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாங்கல்ய வலு அவங்களுக்கு நல்லா இல்லை, இந்த மாதிரி ரீசன்னால் வந்து சிலருக்கு வந்து தள்ளி போகும்.
ம் ம் ஓகே,
ஜாதகத்தின் காரணமாக உங்களுக்கு அலைன்ஸ் தள்ளி போகுதுன்னா தயவு செஞ்சு ஜாதகத்தை தூக்கி ஓரமாக போட்டுருங்க.
சரி.
ஜாதகம் இல்லைன்னு சொல்லிட்டு பேர் ராசி வச்சு கல்யாணம் பண்ணிக்கோங்க. இல்லை ஒருத்தரை நல்லா பார்த்து பேசி பழகி கூட நீங்கள் டைம் எடுத்து கூட கல்யாணம் பண்ணிக்கோங்க.
ம் ம்
அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது இதில், இன்ன தேதிக்கு யாருமே ஒருத்தரை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா டைரெக்டாக உங்கள் ஸ்டேட்டஸ் எனக்கு பிடிக்கல, பையனுக்கு சம்பளம் சரியில்லை, நீங்கள் வந்து இருக்கிற லொக்கேஷன் எங்களுக்கு சரி வராது அப்படின்லாம் சொல்லி அவாய்ட் பண்ணுறதே இல்லை.
ம் சரி.
இந்த ஜாதகம் சாமி இது மேலெலாம் பழி போட்டோம்னா நம்ம யாரும் ஆர்கியூமெண்ட்டுக்குள்ளே போக மாட்டோம்.
ஓ
இல்லை இதை மாற்றிக்கலாம், இதை இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம் நம்ம பேசவே மாட்டோம். கரெக்டாக?
ம் ம் ம்
ஜாதகம் சரியில்லை, ஜாதகம் பொருந்தலை அப்படின்னா நம்மளுமே ஆர்கியூமெண்ட்டுக்குள்ளே போகாமல் நம்ம அடுத்த அலைன்ஸை நோக்கி போயிடுவோம்.
ம்
ஸோ அதனால் ஒரு சாஃப்ட் அப்ரோச் டு ரிஜெக்ட், இது வந்து ஜாதகத்தை எல்லாருமே இன்றைக்கி பயன்படுத்துகிறாங்க.
சரி.
இதையும் மக்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம ஜாதகத்தில் உடனே குறை இருக்குது அப்படின்னு நம்பிடக்கூடாது. இந்த பரிமாணத்தையும் அவங்க புரிஞ்சுக்கணும்.
ஆனால் திருமணம்னு வரும்போது தானே ஒரு ஜாதகத்தை எடுக்கிறாங்க. சொல்லுவாங்க திருமணம் போது நீங்கள் ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க. அப்போ திருமணம் பார்க்கறதுக்கு ஜாதகம் அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்போது அப்படி ஒரு அமைப்பே ஜாதகத்தில் கிடையாது நீங்கள் சொல்லும்போது ஒரு மாதிரி கான்ட்ராவாக இருக்குது.
இல்லை, இந்த அமைப்பு இருந்தால், இந்த தோஷம் இருந்தால் உங்கள் ஜாதகம் வந்து கல்யாணத்துக்கு பொருந்தாத ஜாதகம் இல்லை ஃபிட்டான ஃபிட் ஆகாத ஜாதகம் அப்படின்ற ஒன்று கிடையாது.
ஓகே. ம்.
சிலர் சொல்லுவாங்க, யார்கிட்ட ஜாதகம், எந்த ஜோசியர்கிட்ட ஜாதகம் கொடுத்தாலும் எனக்கு கல்யாணமே ஆகாதுன்றாங்க, எனக்கு வந்து கல்யாணம் வந்து அமைஞ்சாலும் எனக்கு வந்து அது முறிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
அந்த மாதிரி ஒரு அமைப்பு யாருக்கும் கிடையாதுன்னு நான் சொல்ல வரேன்.
ஓகே, பர்ஃபெக்ட் மேட்ச்.
கல்யாணம் ஆகாத ஜாதகம்னு ஒன்று கிடையாது, இது எதுக்கும் பொருந்தாத ஜாதகம் அப்படின்றதும் கிடையாது அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
சரி, இப்போ வந்து தடைகள் இருக்குது அப்படின்னா இப்போ இப்போ நீங்கள் ஜாதகம் நிறைய பார்க்குறீங்க, இவங்களுக்கு வந்து திருமண தடை வரும், இல்லை இவங்களுக்கு இரண்டாவது திருமணம் தான் வாய்ப்பு இருக்குது அமையும், இல்லை இவங்களுக்கு எந்த திருமணமே வந்து சக்ஸஸ் ஆகாது, ரெண்டு சில பேருக்கு ரெண்டு மூணு திருமணம்லாம் கூட பண்ணி கூட சக்ஸஸ் ஆகாது, வாழ மாட்டாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது தெரியுமா, இல்லை அதை எப்படி நீங்கள் அனலைஸ் பண்ணுவீங்க?
ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா டிவோர்ஸ்க்கான அமைப்பு அப்படின்றது இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு டிவோர்ஸ்க்கான காம்பினேஷன் ஒரு ஜாதகத்தில் இருக்குது. ஏற்கனவே நான் சொன்னேன், ரோகிணி உத்திரம் பூராடம் ஒன்று நாலு ஏழு இந்த பாவ சேர்க்கை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு டிவோர்ஸ்க்கான அமைப்பு பாசிபிலிட்டி இருக்குது, அவங்க அதிகவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்.
ம். ஓகே. சரி.
இப்போது நிறைய பேர் அந்த இன்ஸ்டாகிராம் ரீல்லையும் சரி இல்லை யூடியூப்லேயும் சரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
நிறைய பேர் ஆமாம் இது கரெக்டுன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
சிலர் வந்து இல்லையே எனக்கு இன்னும் டிவோர்ஸ் ஆகலையே, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த கொடுப்பனை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அது நடந்தே தீரணும்ன்றது விதி கிடையாது.
விதி கிடையாது. ஓகே.
நீங்கள் பொருத்தத்தை சரியாக பார்க்கல, நீங்கள் சரியான லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கல, ஜாதக பொருத்தம் நல்லா இல்லை அப்படின்னா தான் டிவோர்ஸை நோக்கி அது போகும்.
சரி.
ஸோ இந்த பேசிக் புரிதல் மக்களுக்கு இருக்கணும். நடக்கலை அப்படின்னா ரொம்ப நல்லது, நீங்கள் பொருத்தத்தை சரியாக பார்த்துருக்குறீங்க, நீங்கள் சரியான லைஃப் பார்ட்னரை நீங்கள் தேர்வு பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம்.
சரி. ஓகே.
டிவோர்ஸ் ஆகுது அப்படின்னா நீங்கள் பொருத்தத்தை சரியாக பார்க்கல அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி பொருத்தம்னோடனே இன்றைக்கி எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து பத்து பொருத்தம் தான். பத்து பொருத்தத்தை தயவு செஞ்சு பொருத்தம்னே சொல்லாதீங்க. நான் பல இன்டர்வியூவில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், பத்து பொருத்தம்ன்றது ஒரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திரத்துக்கும் பார்க்குற பொருத்தம்.
சரி. ஓகே.
அந்த ரெண்டு நட்சத்திரமுமா கல்யாணம் பண்ணிக்க போகுது?
இல்லை.
குணம்னு ஒன்று இருக்குது, மன பொருத்தம் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. அது எல்லாத்தையும் சேர்த்து டோட்டல் ஜாதகத்தை தான் நம்ம பொருத்தம்னு சொல்லி சொல்கிறோம்.
ம்.
வெறும்னே பத்து பொருத்தத்தை பொருத்தம்னு யாருமே சொல்ல வேண்டாம்ன்றது என்னோட சஜஷன்.
ஆமாம், இந்த பத்து பொருத்தம் வந்து அது மட்டுமே பொருத்தம் இல்லை அப்படின்னு சொன்னீங்க. இப்போ திருமண தடைன்னு எடுத்துக்கும் போது சில விஷயம்லாம் நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்தேன். ரிலேஷன்ஸ்னால தடைகள் இருக்குது திருமணத்தில். அதே மாதிரி ஒரு ரெண்டு ஸ்டேஜ் வரைக்கும் போயிடுவாங்க, நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் வரைக்கும் போகாது. கல்யாண மேடை வரைக்கும் போய் நின்னக்கூடிய நிற்கக்கூடிய கல்யாணம் பார்த்துருக்கோம். கல்யாணம் முடிஞ்சு அன்னைக்கே ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிற கதைகள்லாம் வந்து நம்ம கேட்டிருக்கோம். இந்த மாதிரியான தடைகள் வந்து எந்த மாதிரியான ஜாதக அமைப்பினருக்கு இருக்கும்?
கல்யாணம் திருமணம் இது சார்ந்த விஷயத்தில் சிலருக்கு வந்து நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, ரெண்டு வீட்டு சைட்லேயும் நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க.
ம் ம்.
பட் திடீர்னு என்ன ரீசன்னே தெரியாது, ஏதாவது ஒரு காரணத்தினால அந்த பந்தமே முறியும், அந்த கான்வர்சேஷனும் ஃபர்தராக போகாது, மேரேஜும் ட்ராப் பண்ணுவாங்க.
ஓகே.
இதுக்கான மூல முதற் காரணம் என்ன அப்படின்னா, இன்ன தேதியில் யாருமே தனக்கு சரியான ஒரு லைஃப் பார்ட்னரை தேர்வு பண்ணுறதே கிடையாது. பலர் தன் தகுதிக்கு மீறி ஒரு லைஃப் பார்ட்னர் தனக்கு கிடைக்கணும், பெற்றவங்களே அந்த மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாங்க. கௌரவம் பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்களே தவிர அந்த பையனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கா, பையனுக்கு என்ன சேல்ரி, அவன் சொன்ன இடத்துல தான் அவன் வேலை செய்கிறானா, அவங்க சொல்கிற இடத்துல தான் அவங்க வீடு இருக்கா அப்படின்றது கூட யாரும் பார்க்கறது கிடையாது. அந்த பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் ஒன்று வரும் இல்லையா, அந்த பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனை யாருமே ஒழுங்காக பண்ணுறது கிடையாது.
ஆமா.
அது பண்ணாலே நம்ம கெட்டவங்களாயிடுறோம் இன்ன தேதியில்.
ம் ம் வேவு பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு இது வருது.
அண்டு நீங்கள் இப்போ கூட சமீபத்தில் ஏதோ ஒரு படம் வந்து பயங்கர ஹிட் ஆச்சு, டிராகன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
அதில் கூட அந்த பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்ன்றது ஒழுங்காகவே பண்ணியிருக்க மாட்டாங்க.
கிடையாது. கரெக்ட்.
ஒன்று பார்க்கும்போதே நல்ல கேரக்டராக தெரிஞ்சதுன்னா அப்படி இவங்க நல்லவங்களாக தான் இருப்பாங்கன்னு சொல்லி முட்டாள்தனமாக நம்ம போய் கமிட் ஆகிறது அவங்களுக்காக. இல்லையா ரொம்ப பெரிய இடம், அவங்களெல்லாம் நம்ம கேள்வியே கேட்கக்கூடாது, அவங்க எது சொன்னாலும் நம்ம தலையாட்டிக்கணும்னு சொல்லி கண்மூடித்தனமாக போய் விழுவாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் செய்யவே கூடாது. இந்த ரெண்டு அப்ரோச்சை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா எப்போ வேணாலும் உங்கள் திருமணம் நடுவில் பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது.
சரி.
இன்னொன்று, தனுசு ராசி தனுசு லக்னம்.
ம் ம்.
இந்த மிதுனம் தனுசு தான் அதிகம் இதில் பாதிக்கப்படுறது.
ஓ.
ஒரு மிதுன லக்னக்காரர்கள் இல்லை மிதுன ராசிக்காரர்கள் அவங்களோட அப்ரோச் எப்பவுமே தன் தகுதிக்கு மீறிய ஒரு லைஃப் பார்ட்னர் தனக்கு கிடைக்கணும், தான் பொண்ணுக்கு கிடைக்கணும்.
ம்.
இந்த தனுசு ராசி தனுசு லக்னம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ நீங்கள் பாருங்கள், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே தன்னோட பொண்ணுக்கோ பையனுக்கோ தகுதிக்கு மீறின ஒரு இடத்துல தான் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு பேராசை அப்படின்றது இருக்கும் மிதுன ராசி மிது மிதுன லக்னத்துக்கு.
ஓகே. மிதுனம். ம் ம். சரி சரி.
அதே மாதிரி தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த நபர்கள் எப்போ திருமணம் பண்ணாலும், அது அவங்க திருமணமாக இருந்தாலும் சரி, அவங்க ஃப்ரெண்டோட மேரேஜாக இருந்தாலும் சரி, இவங்க அதில் போய் ஒரு பயங்கர பந்தா பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க.
தனுசு. சரி.
இவங்களும் தன்னாங்க ஒரு பெரிய ஆள் மாதிரி போர்ட்ரே பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. இல்லைன்னா அந்த ஃபங்க்ஷனில் இவங்களோட கான்ட்ரிபியூஷன் பயங்கரமாக இருக்கணும்ன்ட்டு அவங்க இயல்பாக நார்மலாக ஒரு கல்யாணத்தை நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருப்பாங்க.
ம். ம்
இவங்க உள்ளே போயிட்டு ஃப்ளெக்ஸ் அடிக்கிறது, பேனர் வைக்கிறது, நாலு பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி நாலு ஊர்வலம் ரெடி பண்ணுறது, இந்த தலைவரை கூப்பிட்றது அந்த தலைவரை கூப்பிட்றதுன்னு சொல்லி இவங்க உள்ளே போய் சில வேலைகளை பண்ணுவாங்க.
ம். சரி.
அதை இந்த தனுசு ராசிக்காரர்கள் தவிர்த்துக்கணும். தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த நபர்கள் முதல்ல அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னா அதை முதல்ல வெளியவே சொல்லக்கூடாது. அப்புறம் எப்படி சார் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்கிறது அப்படின்னா, யாருக்கு நீங்கள் பத்திரிக்கை வைக்க போகிறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அது இன்ஃபர்மேஷனாக போகணுமே தவிர, நீங்கள் ஃப்ளெக்ஸ் அடித்து ஒட்டுறீங்க, நாலு பேருக்கு ரொம்ப பெருமையாக சொல்கிறீங்க, இந்த இடத்துல நான் சம்மந்தம் முடிச்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே அதை நீங்கள் வந்து ரொம்ப ஆடம்பரமாக நீங்கள் வெளியே பேசுகிறீங்க அப்படின்னா அதன் காரணமாகவே திருமணம் தடைபடும், அந்த ரிலேஷன்ஷிப்பே முறியும்.
ம். ஓகே. ஓகே.
ஸோ அதனால் கல்யாணம் உங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு அப்படின்னா உங்கள் பையனுக்கோ பொண்ணோ பொண்ணுக்கோ கூட இருக்கட்டும், நீங்கள் அந்த தகவலை சம்மந்தப்பட்ட நபருக்கு நீங்கள் சொல்கிறதோடு நிறுத்திக்கணும்.
ம். சரி.
அதை நீங்கள் ரொம்ப தற்பெருமையாக நீங்கள் வெளியே சொன்னீங்க, பந்தா பண்ணீங்க அப்படின்னா அதன் காரணமாகவே அந்த திருமணம் அப்படின்றது தடைபடும்.
இந்த தடைபடும்.
அந்த அலைன்ஸே உங்களுக்கு கேன்சல் ஆகிற மாதிரி இருக்கும்.
ம். சரி.
ஸோ அதனால் இதில் அந்த சம்மந்தப்பட்ட அந்த நபர்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
சரி.
இதில் இன்னொன்று, உங்களோட ஜாதக அமைப்பு எதுவாக வேணாலும் இருக்கட்டும், சில ஜாதகத்தை சேர்ந்த நபர்கள், அதிலும் இந்த கிருத்திகை பூரம் மூலம் ரேவதி இந்த மாதிரி ஜாதகத்தை சேர்ந்த நபர்கள், இல்லைனா அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி, மீன ராசி மீன லக்னம், கும்பராசி கும்ப லக்னம், இந்த மாதிரி ஜாதக அமைப்பை கொண்ட நபர்கள் எப்போவுமே எதிராளியை ப்ரெஷர் போடுறது, இல்லை எதிராளியை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறது, எதிராளியை ஹரி பண்ணுறது, சீக்கிரமாக முடிங்க சீக்கிரமாக முடிங்க, ஏதாவது ஒரு ரீசன் சொல்லுவாங்க.
சரி. ம் ம் சரி. ஓகே.
அவங்க பையன் வெளிநாட்டுக்கு போகணுன்னுவாங்க, இல்லைனா இந்த டைமுக்கு மேலே வந்து அவங்களுக்கு ஜாதகம் சரியில்லை, இது வரைக்கும் தான் நல்ல நேரம் இருக்குது, இதுக்குள்ளே நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி
சரி. இந்த வழக்கு சொல்ல சொல்லுவாங்க, அவசரம் கொடுக்க.
ஆ அந்த மாதிரி எதிராளி மேலே ப்ரெஷர் போடுவாங்க.
ஓகே.
எதிராளியும் இது வந்து நம்ம தகுதிக்கு மீறின சம்மந்தமாக இருக்குது, அவங்களும் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, நம்ம உடனே பண்ணிடலாம் உடனே பண்ணிடலான்னு ரொம்ப ஹரி பண்ணுவாங்க, ரொம்ப வேகப்படுத்துவாங்க எல்லா ப்ராசஸையும்.
அவங்களால செயல்படுத்த முடியாம தவறான ஒரு முன்னெடுப்பு எடுத்துருவாங்க.
ஸோ அதை செய்யவே வேண்டாம்.
சரி.
உங்களை ஒருத்தர் ஹரி பண்ணுறாங்க, உங்களை ஒருத்தர் வந்து வேகப்படுத்துகிறாங்க, உடனே பண்ணணும்னு சொல்லி அர்ஜென்ட் படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த அலைன்ஸ் பிரேக் ஆக போகுதுன்னு அர்த்தம்.
ம் அர்த்தம்.
ஸோ அந்த திருமணம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் எதற்காகவும் வேகமாக செயல்படணுன்ற அவசியமே கிடையாது. அது எவ்வளோ பெரிய அலைன்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை எவ்வளோ சின்ன அலைன்ஸாக இருந்தாலும் சரி, அது அதுக்குன்னு சில டைம் எடுக்கும்.
சரி.
திருமணம் சார்ந்த விஷயத்தில் அதுக்கான டைமை கொடுத்துட்டு நிதானமாக செய்யுங்க.
ஓகே. ம்
ரொம்ப அவசரப்படுத்துறீங்க அப்படின்னா நாளைக்கு நீங்கள் பின்னாடி ஏமாறுறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. அப்புறம் நீங்கள் இன்னொரு விஷயம் வந்து கேட்டீங்க, அதாவது சொந்தக்காரங்கனால நிறைய பேருக்கு அலைன்ஸ் தள்ளி போகுது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னீங்க.
ம்
இதுவும் இன்ன தேதி கூட நிதர்சனமாக நடக்கிற ஒரு விஷயம்தான். நம்மலாம் வந்து சினிமா டைலாக்ல சொந்தக்காரங்களா அவனெல்லாம் தூக்கி போடு அப்படின்லாம் நம்ம நிறைய ஃபிலிம்ஸ் படத்தை பார்த்துட்டோம்.
நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்
நாடகத்துலேயும் வந்து சொந்தக்காரங்கனாலே ஒரு தப்பான ஒரு ஒரு இம்ப்ரெஷனில் தான் சீரியல்லையும் நாடகத்துலேயும் காட்டுறாங்க.
இருக்கு.
பட் ஆனால் இன்ன தேதிக்கும் சொந்தத்தினால சொந்தக்காரங்கனால திருமணம் தடைபடுது, இல்லை திரும திருமண பந்தமே முறியறதையும் நம்மளால் பார்க்க முடியுது.
பார்க்க முடியுது.
இப்போ இதுக்கான முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சந்திரனோட கர்ம பதிவு.
ஓகே.
பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி, துலா ராசி துலா லக்னம், கன்னியா ராசி கன்னியா லக்னத்தை சேர்ந்த நபர்கள், இவங்களுக்கு தான் பெரும்பாலும் இந்த பிரச்சனை அப்படின்றது வந்து வரும்.
ம்
அப்பா அம்மாவுக்கு பிடிச்சிருக்கும், பையனுக்கு பிடிச்சிருக்கும், ஆனால் பெரியப்பாவுக்கு பிடிச்சிருக்காது, சித்தப்பாவுக்கு பிடிச்சிருக்காது.
பிடிச்சிருக்காது.
இந்த மாதிரி அந்த அதாவது பிரச்சனைக்கான மூல காரணம் இவங்க தான். ஏன்னா இவங்க தான் எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
கல்யாணம் பண்ணிக்க போகிறது பையன், பையனுக்கு பிடிச்சா போதும். ஆனால் அந்த சம்பந்தம் பெரியப்பாவுக்கு பிடிக்கணும், சித்தப்பாவுக்கு பிடிக்கணும், பாட்டிக்கு பிடிக்கணும், தாத்தாவுக்கு பிடிக்கணும்னு எல்லார்ட்டையும் போய் பர்மிஷனுக்காக நிற்கக்கூடிய நபர்கள் இவங்க.
ம் ம் புரியுது.
ஸோ அதனால் கல்யாணம் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை இன்ஃபர்மேஷனாக மற்றவங்களுக்கு சொல்லி பழகுங்க.
ம் ம்
அப்பா அம்மாவுக்கு பிடிக்கணும், சம்மந்தப்பட்ட அந்த நபருக்கு பிடிக்கணும்.
பிடிக்கும்.
இந்த கோர் ஃபேமிலிக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னாலே மற்ற யாரையும் நீங்கள் வந்து எதிர்பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது.
ம் சரி.
வேலிடேஷனுக்காக நீங்கள் ஃபர்தராக நீங்கள் ப்ரொசீட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இன்ஃபர்மேஷனாக தகவலாக மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்லலாமே தவிர அவங்கக்கிட்ட போய் நீங்கள் இப்படி ஒன்று பார்த்துருக்கேன், நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டோம்னா அவங்களோட ஒப்பீனியன் அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதை சொல்லத்தான் செய்வாங்க.
அப்போ நம்ம குழப்பத்திலேயே தான் இருக்கணும்.
அதுக்கு தான் அதுக்கு தான் சொந்தக்காரங்க. அவங்களோட ஒப்பீனியன் என்னவோ, அவங்க மைண்டில் என்ன தோணுதோ அதை தான் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்லி பாருங்கள், இந்த தேதியில் என் பையனுக்கு நிச்சயதார்த்தம் வச்சுருக்கிறேன், இல்லை இப்படி ஒரு பையனை நான் பார்த்து நான் முடிச்சிட்டேன், இந்த சம்மந்தம் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகுது அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன், யாருமே ஃபர்தராக எதுவுமே பேச மாட்டாங்க, முடிச்சிருவாங்க.
ம் ம் கண்டிப்பாக வரேன்னு சொல்லிட்டு முடிச்சிடுவாங்க.
ஸோ அதனால் பிரச்சனை உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் போய் மற்றவங்க கிட்ட வேலிடேஷனுக்காக நிற்கவே நிற்காதீங்க.
அதே மாதிரி இந்த திருமணம் வந்து தள்ளி போயிட்டே இருக்கு. ஒரு அம்மா வந்து சொல்கிறாங்க, என் பிள்ளைக்கு நான் எந்த பொண்ணை வந்து போய் பொண்ணு பார்த்துட்டு வந்தாலும் அவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆயிடுது, திருமணம் நிச்சயம் ஆயிடுது. என் பையனுக்கு வந்து நாற்பது வயசு ஆகும் போது இன்னும் ஒரு பொண்ணு கூட அமையலை. நாங்கள் போய் பார்த்துட்டு வர பொண்ணுக்கெல்லாம் அமைஞ்சிருது, என் பையனுக்கு அ அமையலைன்னு சொல்லி அவங்க அழறதையும் நான் பார்த்துருக்கேன். இது என்ன மாதிரியான அமைப்பு? யாருக்கு இது நடக்கும்?
இதுக்கு வந்து ரெண்டு கர்மா வந்து ரெஸ்பான்சிபிள் காரணமாக இருக்குது.
சரி,
ஒன்று வந்து சனியினுடைய கர்ம பதிவு, இன்னொன்று செவ்வாயினுடைய கர்ம பதிவு.
ஓகே.
சனியினுடைய கர்மா அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா புனர்பூசம் சுவாதி அவிட்டம், கன்னி ராசி கன்னி லக்னம்.
ம் ம்
அதே மாதிரி செவ்வாயினுடைய கர்மா அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிருத்திகை பூரம் மூலம் ரேவதி, கும்பராசி கும்பலக்னம். இந்த அமைப்பை சேர்ந்த நபர்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரியான பிரச்சனை ரிப்பீட்டடாக வர்றதை நம்மளால் பார்க்க பார்க்க முடியுது.
ஓகே.
அதுக்கான ஒரு மூல முதற் காரணம் யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட பெத்தவங்க.
ம் ஓ
பசங்களுக்கு ப்ரொஃபைல்லாம் பக்காவாக இருக்கும், நல்லா இருக்கும், க்ளீனாக இருக்கும், நம்ம ரிஜெக்டே பண்ண முடியாது.
ம் சரி.
பையன் வந்து தோற்றத்துலேயும் ரொம்ப அழகாக இருப்பான், சம்பளமும் நல்லா வாங்குவான்.
ம்
அதே மாதிரி பெண்களும் சரி நல்லா சம்பளம் வாங்குவாங்க, நல்லா இருப்பாங்க பார்க்க. ஆனால் கல்யாணம் ஆகாது.
ஓகே.
காரணம் என்ன அப்படின்னா சம்மந்தப்பட்ட இந்த நபர்களோட பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, பெற்றவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சென்சிட்டிவாகவும் அதே மாதிரி தான் இறங்கி போய் ஒருத்தர்கிட்ட யார்ட்டையும் பேச மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம். எதிர்பார்ப்புகள். ஓ
இவங்க ஒரு இடத்துல உட்காந்துப்பாங்க, வரட்டும் அலைன்ஸ் வரட்டும். அதாவது நம்மகிட்ட கம்ப்ளைண்ட்டே எப்படி சொல்லுவாங்கன்னா, அலைன்ஸ் எதுவுமே வரலங்க, அப்போ நீங்கள் என்ன தேடுறீங்களா இல்லையான்னு நான் கேட்பேன்.
ஓகே.
சொல்கிறதே நம்மகிட்ட சார் ஜாதகமே எதுவும் வரமாட்டேங்குது அப்படின்னுவாங்க.
ம் ம் ம்
இவங்க உட்காந்துப்பாங்க, அதுவாக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. முதல்ல அதுவே தப்பு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தான் தேடணும். அந்த தேடுதல் அப்படின்ற அந்த ஒரு எண்ணமே இவங்களுக்கு இல்லை. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எதிராளி நாலு வார்த்தை பேசுனா இவங்க ரெண்டு வார்த்தை தான் பேசுவாங்க.
ஓகே.
எதிராளி நல்லா பேசுவாங்க, நாலு வார்த்தை பேசுனாங்கன்னா இவங்க ரெண்டு ஒரு வார்த்தை தான் பேசுவாங்க. அப்போ என்ன அங்கே கன்வே ஆகும்?
ம்
ஒரு யாருன்னே தெரியாத ஒரு குடும்பத்து கூட போய் நீங்கள் ஒரு பந்தத்தை கிரியேட் பண்ண உருவாக்க முயற்சி செய்கிறீங்க, கரெக்டாக?
ஆமாம் ஆமாம்.
அப்போ நீங்கள் அதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்?
ம் கரெக்ட்.
நீங்கள் ஃபோன்லேயே அவங்க நாலு வார்த்தை பேசும்போது நீங்கள் ரெண்டு வார்த்தை பேசுனீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு இம்ப்ரெஷன் க்ரியேட் ஆகும்?
ம் ம்
இதெல்லாம் பேசிக் காமன் சென்ஸ். ஆனால் இதெல்லாம் வந்து பெரும்பாலும் நான் சொன்ன அந்த ஜாதக அமைப்பு இருக்கு இல்லையா, அவங்களோட பேரண்ட்ஸ் இதை செய்யறதே கிடையாது, பெற்றவர்கள் இதை செய்யறதே கிடையாது.
கிடையாது.
அவங்க உட்காந்துப்பாங்க, அதுவாக வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்படி அதுவாக வர்றதுல கூட இவங்க அவங்கக்கிட்ட நல்லா பேச மாட்டாங்க, ரெண்டு ஒரு வார்த்தை தான் பேசுவாங்க, பட்டு பட்டுன்னு ஃபோனை வச்சுருவாங்க.
சரி. ம்
இன்னொரு கொடுமையான விஷயம், ஒருத்தர்கிட்ட பேசுவாங்க, அவங்க பதில் சொல்கிறதுக்கு லேட் ஆகும்.
ஓகே.
ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க பதில் சொல்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும்
ஏன்னா அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லணும்.
தாமதமாகும். ஒருத்தர் வேணான்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
கரெக்ட்.
உங்கள் சம்மந்தம் எனக்கு வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டா நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
ஆனால் அவங்க பதில் சொல்கிறதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும், எல்லா ஏதாவது ஒரு தாமதம் அப்படின்றதாகும்.
ம் ம்
இவங்க ரெண்டாவது வாட்டி ஃபோன் பண்ணி கேட்க மாட்டாங்க.
ஓகே, அந்த ஃபாலோ அப் இருக்காது.
ஃபாலோ அப்புன்றதே கிடையாது. பார்த்தீங்களே, பேசுனீங்களே, நல்லா இருக்குன்னீங்களே, பிடிச்சதுன்னீங்களே, ஃபர்தராக மூவ் பண்ணலாமா வேணாமா இப்படி கேட்கலாம் இல்லையா? அதுக்கே போக மாட்டாங்க, கேட்கவே மாட்டாங்க.
ஓகே.
ஃபாலோ பண்ணுறது சுத்தமாக இருக்காது.
ம்
ஒரு வாட்டி பேசுகிறாங்களா அவ்வளோதான். ரெண்டாவது வாட்டி ஏதாவது தேவைன்னா கூட அவங்களா தான் ஃபோன் பண்ணணும்.
ம்
இவங்க பண்ணி பழக்கமே கிடையாது இவங்களுக்கு. ஸோ இது வந்து ஒரு மூல முதற் காரணம். இவங்களுக்குலாம் நான் சொல்லக்கூடிய பெஸ்ட் சஜஷன், தயவு செஞ்சு இந்த மாதிரி ஜாதக அமைப்பை சேர்ந்த பிள்ளைகள் உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா பொறுப்பை ஒரு மூணாவது மனுஷால்கிட்ட விட்டுருங்க.
சரி
அந்த ஒரு ஃபஸ்ட்டு மீட்டிங் வரைக்கும், ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் நீங்கள் பார்த்து நீங்கள் என்ன வேணால் என்ன பேசணுமோ பேசிக்கோங்க.
சரி சரி.
பட் ஆனால் அந்த ஒரு ஃபஸ்ட்டு மீட்டிங் வரைக்குமாவது நீங்கள் உள்ள மூக்க நுழைக்காமல் இருங்க.
ம்.
அது ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ வந்து இந்த இரண்டாவது திருமணம், இது வந்து எந்த ஜாதக அமைப்பினருக்கு இந்த இரண்டாவது திருமணம்ன்ற ஒரு அமைப்போ இல்லை மோர் தென் ஒரு மூணு நாலு திருமணம் பண்ணாலுமே ஃபெயிலியர் ஆகக்கூடிய அமைப்போ இருக்கு?
அது ஃபெயிலியர் ஆகுது, அதாவது ரெண்டாவது திருமணம் போய் அதுவும் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா அதுக்கெல்லாம் ஜாதக பொருத்தம் தான் காரணம். நீங்கள் பொருத்தம் பார்க்கும்போது நீங்கள் சரியாக இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரும்பாலும் அந்த பிரச்சனை அப்படின்றது வந்து நிகழாது.
சரி,
இன்னொன்று, தனக்கு என்ன தேவைன்றதே நிறைய பேருக்கு தெரியல திருமண வாழ்க்கையில்.
தெரியல.
அதன் காரணமாகவும் ஃபெயிலியர் அப்படின்றதாகுது. இப்போது நீங்கள் சொல்கிறீங்கல்ல சார், ரெண்டாவது அலைன்ஸ் போது அதுக்கப்புறமும் இன்னொரு திருமணம் பண்ணிக்கிறாங்க, அதுக்கப்புறமும் கூட இன்னொன்று இன்னொரு திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. யார் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி, திருவாதிரை, சித்திரை, திருவோணம், இந்த நபர்களுக்கு தான் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது வந்து வரவே வராது.
ம். சரி. ஓகே.
இந்த குவாலிட்டி இருந்தால் இருந்தால் போதும் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்குள்ளே இருக் இருக்கவே இருக்காது.
ம்.
சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அவங்க மாற்றிக்கிட்டே இருப்பாங்க அவங்களோட டிமாண்ட்ஸையும் நீட்ஸையும்.
எல்லாமே அது வந்து திருமணத்துக்கும் அந்த ஒரு மைண்ட் செட் வந்துடும்.
திருமணத்துக்கும் அதே மாதிரியான மைண்ட் செட். திருமணத்தில் தான் ஆக்சுவலாக அவங்க இதை பெரும்பாலும் பண்ணுறது.
பண்றது.
மற்ற விஷயங்கள்லாம் கூட அவங்க வந்து கரெக்டாக ப்ராப்பராக ரெஸ்பான்சிபிளாக இருந்துடுறாங்க.
ஓகே. ம்.
ஆனால் திருமணம்னு வரும்போது இது இருந்தால் போதும், இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க பண்ணால் போதுன்ற ஒரு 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 சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் அப்படின்றது கிடையவே கிடையாது.
கிடையாது.
இந்த போதுன்ற மனசே கிடையாது. சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அவங்க டிமாண்ட்ஸ் அவங்க ஏற்றிட்டே போவாங்க, மாற்றிட்டே போவாங்க.
ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி லைஃப் பார்ட்னர் எஃபர்ட் போடணும், அதுக்கு தகுந்த மாதிரி லைஃப் பார்ட்னர் இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க.
ம். ஓகே.
இது வந்து இயல்பாக சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம்.
ஒரு விஷயம்.
ஸோ அதன் காரணமாக ரெண்டாவது அலைன்ஸு, மூணாவது அலைன்ஸு, நாலாவது அலைன்ஸ்லாம் நடக்குது, அந்த மேரேஜ்லாம் நடக்குது.
ம்.
அதுக்கான காரணம் இதுதான்.
முதல் திருமணம் சக்ஸஸ் ஆகாமல் இப்போ second marriage வந்து ஒருத்தவங்களுக்கு நடக்குது. கணவர் வந்து இறந்திருக்கலாம், மனைவி இறந்திருக்கலாம், இல்லைனா வந்து டிவோர்ஸ் கூட வாங்கியிருக்கலாம். இப்படி இரண்டாவது திருமணம் வருவதற்கான வாய்ப்புகள் என்ன? இப்போ இந்த பொருத்தம் பார்க்கும்போது எங்கே தவறு பண்ணுறாங்க?
அதான் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பொருத்தம் பார்க்கும்போது இன்றைக்கி பெரும்பாலும் பத்து பொருத்தத்தை மட்டும்தான் பார்க்குறாங்க. அது மிகப்பெரிய தவறு.
ஓகே.
வெறும் பத்து பொருத்தம் மட்டும் பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஜாதக பொருத்தமே பார்க்காதீங்கன்றேன் நான் நிறைய பேரையா.
ஓகே.
சரிங்களா? ஜாதக பொருத்தமே பார்க்காதீங்க. பத்து பொருத்தம் தான் பார்க்க போகிறீங்கன்னா எதுக்கு நீங்கள் ஜாதகம் பார்த்துட்டு?
ம்.
அது ஒரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திரத்துக்கும் பார்க்கக்கூடிய பொருத்தம்.
சரி.
அதை மட்டும் வச்சு தீர்மானம் செய்யாதீர்கள். என்டையர் ஜாதக பொருத்தத்தையும் பாருங்கள்.
ம்.
சில பேசிக் காம்பினேஷன் சொல்கிறேன், அந்த காம்பினேஷனை வேணால் நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க.
ம். ட்ரை சரி.
அந்த மாதிரி காம்பினேஷன் ஜாதக அமைப்பு இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகத்தை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணலாம். ஸோ that நீங்கள் கொஞ்சம் சேஃபர் ஜோனில் இருப்பீங்க. ரெண்டு பதினொன்று பாவ சேர்க்கையை கொண்ட நபர்கள், ஒன்று நாலு ஏழு இந்த பாவ சேர்க்கையை கொண்ட நபர்கள், ஒன்று ஏழு சனி இல்லை ஒன்று ஏழு பதினொன்று இந்த பாவ சேர்க்கையை கொண்ட நபர்கள், ஒன்று ஏழு ஒன்றாம் பாவம் கனெக்டட் வித் செவன்த் ஹவுஸ் இந்த பாவ சேர்க்கையை சேர்ந்த நபர்கள், இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் பொருத்தம் பார்க்கும்போதே. அதே மாதிரி நட்சத்திரம்னு பார்க்கும்போது திருவாதிரை, சித்திரை, திருவோணம், கும்பராசி, கும்பலக்னம், அதே மாதிரி கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த ஜாதகக்காரர்கள் அந்த திருமணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த அமைப்பை சேர்ந்த நபர்கள் பொருத்தம் பார்க்கும்போது இவங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் அப்படின்றது தேவை.
தேவை. நிஜமாவே திருமணம்ங்கிறது ஒரு ரொம்ப சென்சிட்டிவான டாபிக். அந்த ஒரு முக்கியமான முடிவு எடுக்கும்போது என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த எபிசோடில் சொன்னீங்க. திருமண தடைகளுக்கு என்ன காரணம், உளவியல் ரீதியாகவும் நம்ம நிறைய தவறுகள் பண்ணுறோம், எங்கெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும், மரபணு ஜோதிட ரீதியாகவும் என்னென்னலாம் நம்ம கவனமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிம்மா.